அனைவருக்கும் divine healerji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்று சிந்தனையை மாற்றினால் வாழ்க்கை மாறும். இது உடல்நலமாக இருந்தாலும் சரி, மனநலமாக இருந்தாலும் சரி, அல்லது பணநலமாக இருந்தாலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் 100% நம்முடைய சிந்தனையை மாற்றும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை மாறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. வெற்றிக்குரிய தாரக மந்திரம் என்பது உள்ளதை மாற்று, அடுத்து உன்னை மாற்று, வெற்றி உறுதி. இது வெற்றிக்குரிய தாரக மந்திரம். இதில் ஆட்டோ சஜஷன் அப்படின்னு சொல்லிட்டு சுய கட்டளைகள் மிக அற்புதமாக வேலை செய்யும். ஏன்னா கண்ணதாசன் கூட ஒரு பாட்டில் சொல்வார், உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை உணர்ந்தவர் வாழ்வில் துன்பம் எல்லாம் விலகும் கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நம்முடைய சிந்தனையை மாற்றும் பொழுது நாம் எந்த உயரத்துக்கு வேணாலும் போகலாம். பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே. நெஞ்சினில் துணிவிருந்தால் நிலவுக்கும் போய் வரலாம். போகின்ற உலகம் புது புது உலகம் அவரவர் எண்ணங்களே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணதாசன் சொன்னார். இப்பொழுது சித்தபுருஷர்கள் இந்த சிந்தனையை மாற்றினால் வாழ்க்கை எப்படி மாறும் என்பதை பற்றி சித்தபுருஷர்கள் சொன்ன கருத்துக்களை பார்க்கலாம். திருவள்ளுவர், எண்ணிய எண்ணம் இழிதல் பிரிது இனிது எண்ணியார் எண்ணி செய்யின். நீ என்ன சிந்திக்கிறாயோ அதுதான் வாழ்க்கையில் நடக்கும். ஒரு விவசாயி நல்ல விதை போட்டால் நல்ல அறுவடை தரும். அடுத்தது இரண்டாவதாக திருமூலர் சொல்லுகிறார், மனம் மாறினால் உலகம் மாறும். உலகம் துன்பமோ தோணுது என்பது எதுவும் இல்லை, அது நம்முடைய மனதின் பிரதிபலிப்பு தான். உதாரணமாக மழை பெய்யும் போது விவசாயிக்கு அது ஒரு ஆனந்தம். சுற்றுலா போகின்ற ஒரு சுற்றுலா பயணிக்கு அது தொல்லை. நிகழ்ச்சி ஒன்றுதான், ஆனால் சிந்தனை வேறுபாடு. மூணாவதாக அகத்தியர், மனம் ஆட்டினால் மருந்தும் ஆகும், மனம் கெட்டால் மருந்தும் கெடும். ஒருவனின் மனநிலை அவனை குணப்படுத்துகிறது. அந்த குணப்படுத்துவதற்கு முதல் மருந்தே அவனுடைய மனநிலைதான். நம்பிக்கையுடன் சிகிச்சை எடுப்பவர் சீக்கிரம் குணமாவார். நாலாவதாக வள்ளலார், எல்லா உயிர்களிலும் அதே ஜீவன் இருக்கிறது. இந்த சிந்தனை வந்தால்தான் கருணை பிறக்கும். வள்ளலார் கருணை சிந்தனையால் தான் அன்னதான சாலை ஆரம்பித்தார். அந்த ஒரு சிந்தனை லட்சக்கணக்கான மக்களின் வயிற்றை நிரப்புகிறது. ஐந்தாவதாக பதஞ்சலி முனிவர், யோக சித்த விருத்தி நிரோதா. யோகம் என்றால் சிந்தனையின் அலைச்சலை நிறுத்துவது. மனம் அமைதியாகினால் வாழ்க்கை அமைதியாகும். கோபத்தின் போது எடுக்கப்படும் முடிவுகள் பல நேரம் தவறாகிறது. மனம் அமைதியாக இருக்கும் பொழுது எடுக்கப்படும் முடிவுகள் நல்ல பலன் தரும். ஆறாவதாக தாயுமானவர். மனமே காரணம், மனமே கருவி, மனமே கடவுள். எது வேண்டுமானாலும் மனசே உருவாக்கும். மனம் நம்பினால் சாத்தியமில்லாத காரியத்தையும் சாத்தியமாக்கக்கூடியது. யோகி ராம் சுரத்குமார். நீ யோசிக்கின்ற மாதிரி நீ ஆகிறாய். கடவுளை பற்றி நினைத்தால் நீ கடவுளாகிறாய். சிந்தனை உன் அடையாளத்தை உருவாக்கும். எப்பொழுதும் தோல்வியை நினைப்பவன் தோல்வியையே சந்திப்பான். வெற்றியை நினைப்பவன் வெற்றி அடைவான். 8. ஸ்ரீ ரமணர். உலகம் உன் மனதில்தான் தோன்றுகிறது. மனம் இல்லாமல் உலகமே இல்லை. சிந்தனை உலக உணர்வு உருவாக்குகிறது. கனவில் புலி வந்தால் ஓடுவோம், ஆனால் விழித்திருந்தும் அது இல்லை. அதுபோல மனம் இல்லாமல் உலகம் இல்லை. 9. புத்தர். நீ இன்று என்ன நினைக்கிறாயோ நாளை அதுவாக ஆகிறாய். சிந்தனை நாளைய வாழ்க்கையை உருவாக்கும். கோபம் கொண்டவன் நாளை எதிரிகளை பெறுகிறான். அன்பு கொண்டவன் நல்ல நண்பர்களை பெறுகிறான். 10. சித்தர் பொன்மொழிகள். சிந்தை சிவமாக இருந்தால் உடம்பு தானாகவே சிவமாகும். சுத்தமான சிந்தனை உடலையும் சுத்தமாக்கும். தியானத்தில் நேர்மறை சிந்தனை கொண்டவர்கள் எப்போதும் ஆரோக்கியமாய் மகிழ்ச்சியோடும் இருப்பார்கள். இப்போது நாம் இந்த காணொலியில் கேட்ட 10 சித்தர்களும் ஒரே மாதிரியாக தான் எல்லோரும் ஒரே உண்மையை தான் சொல்கிறார்கள். சிந்தனை என்பது விதை, வாழ்க்கை என்பது அறுவடை. நம்ம சிந்தனையை மாற்றினால் உடல்நலம், மனநலம், பணநலம், ஆன்மீக நலம் எல்லாமே மாறிடும். இனி உங்களிடம் கேட்கிறேன், நீங்க எந்த சிந்தனையை விதைக்கப் போகிறீங்க? ஒரு சிறுவன் எப்பொழுதும் நான் எதையும் செய்ய முடியாது என்று எண்ணினான். ஆனால் ஒரு நாள் அவனுடைய தாயார் சொன்னார், மகனே, நீயே உன்னை குறை சொன்னால் யாரும் உன்னை நம்ப மாட்டார்கள். நீ உன்னை நம்பினால் உலகம் முழுதும் உன்னை நம்பும். அவன் அந்த வார்த்தையை மனதில் வைத்துக்கொண்டு சிந்தனையை மாற்றினான். அந்த சிறுவன் பிற்காலத்தில் APJ Abdul Kalam ஆனார். இந்தியாவின் ஜனாதிபதியாகவும் விஞ்ஞானியாகவும் உலகம் போற்றப்பட்டது. சிந்தனை மாற்றம், வாழ்க்கை மாற்றம். அது மட்டுமல்ல, உலகத்திலே மாற்றம்.
ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி இருந்தான். அவன் எப்பொழுதும் எனக்கு உடம்பு சரியில்லை, நான் எப்போதும் நோயாளிதான் என்று சொல்லுவான். உண்மையிலேயே அவன் அடிக்கடி சளி, காய்ச்சல், தலைவலி என்று அவஸ்தைப்பட்டான். ஒரு நாள் அவனுடைய நண்பன், நீ எப்பொழுதும் உன்னை நோயாளி என்று நினைப்பதனால்தான் உடம்பும் அதுபோலவே நடக்கிறது. இனிமேல் நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், வலிமையாக இருக்கிறேன் என்று தினமும் சொல்லிப்பார் என்றான். அவன் அதை மனதில் வைத்து தினமும் காலை எழுந்ததும் நான் ஆரோக்கியமானவன், வலிமையானவன் என்று சொல்ல ஆரம்பித்தான். சில நாட்களுக்கு பிறகு உடல் நலம் நல்ல நிலையில் ஆனது. சிந்தனை மாறினால் உடல் நலம் மாறும். உடல் நலத்தை பொறுத்தவரையில் நல்ல சிந்தனை உடலின் நல்ல ஹார்மோனை சுரக்க வைக்கிறது என்று மருத்துவ ஆராய்ச்சியில் கண்டுபிடித்திருக்கிறார்கள். மன அமைதி உடலை நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க செய்கிறது. எதிர்மறை சிந்தனைகள் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்களை தூண்டி நோயை வரவழைக்கிறது. நல்ல சிந்தனை கொண்டவர்களுக்கு மலர்ந்த முகம் இருக்கும். உடல் சோர்வையும் சிந்தனையின் சக்தி குறைகிறது. உடல் வலி, சின்ன நோய்கள் கூட நேர்மறை சிந்தனையால் சீக்கிரம் குணமாக்க முடியும். சிரிப்பு சிந்தனை உடல் இரத்த ஓட்டத்தை சீராக வைக்கிறது. உடற்பயிற்சி செய்யும் ஆர்வத்தை சிந்தனை உருவாக்கும். ஆரோக்கியமான உணவுகள் எடுக்க மன உந்துதல்கள் சிந்தனையிலிருந்து தான் வருகிறது. நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் என்ற நம்பிக்கை உடலை ஆரோக்கியமாக்கிறது. நேர்மறை சிந்தனை தூக்கத்தை இனிமையானதாக மாற்றுகிறது. உடல் செல்கள் கூட சிந்தனை அலைவரிசைக்கு பதில் தருகின்றன. வயதை தள்ளி வைக்க சிந்தனை ஒரு சிறந்த சக்தி. நோயின் வலி குறைப்பதற்கே சிந்தனை ஒரு மருந்தாக செயல்படும். உடல் உயிர் சக்தி, வைட்டல் எனர்ஜி சிந்தனையின் தரத்தை பொறுத்து அமைகிறது. அடுத்து மனதை பொறுத்த வரையில் சிந்தனை மாறினால் மன அழுத்தம் குறையும். எதிர்மறை சிந்தனை மனதை சோர்வடைய செய்கிறது. நம்பிக்கை தரும் சிந்தனை மனதை உற்சாகப்படுத்துகிறது. நல்ல சிந்தனை கொண்டவனுக்கு தன்னம்பிக்கை அதிகம். கவலை குறையும், அமைதி பெருகும். மன அழுத்தத்திலிருந்து விடுபட தியான சிந்தனை உதவும். பாசமான சிந்தனை மனதின் கருணையை வளர்க்கிறது. மனதை சுத்தமாக வைத்தால் நினைவுத்திறன் அதிகரிக்கும். மனநிலை சமநிலையாக இருந்தால் உறவுகள் இனிமையாகும். கோபத்தை குறைப்பதற்கும் சிந்தனை சக்தி தேவைப்படுகிறது. மகிழ்ச்சியான சிந்தனை மனநிலையை பிரகாசமாக்குகிறது. எதிர்காலத்தை நேர்மறையாக பார்க்கும் குணம் கிடைக்கும். நம்பிக்கை சிந்தனை சவால்களை எளிதில் சமாளிக்க செய்கிறது.
மனநோய் கூட சிந்தனை மாற்றத்தால் குறைகிறது. நன்றி செலுத்தும் சிந்தனை மனதை நிறைவாக ஒரு உணர்வை உன்னதமான உணர்வுக்கு கொண்டு செல்கிறது. மனதில் பயத்தை மாற்ற சிந்தனை சக்தி ஒரு மருந்து. நல்ல சிந்தனை கொண்டவர்கள் சுலபமாக மகிழ்ச்சியை உருவாக்கி கொள்வார்கள். மனதில் தெளிவு அதிகரித்து சரியான முடிவெடுக்கும் திறன் வந்துவிடும். சிந்தனை கட்டுப்பாட்டில் இருந்தால் மனம் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஆனந்தம் தரும் சிந்தனை மனதை விடுதலை செய்ய தூண்டுகிறது. அடுத்தது ஃபைனான்சியல் ஹெல்த் என்று சொல்லக்கூடிய பணநலத்தை பொறுத்தவரையில் உன்னுடைய சிந்தனையை மாற்றினால் பணக்கார மனநிலை உருவாகும். எனக்கு முடியாது என்ற சிந்தனை வறுமையை உருவாக்கும். நான் செய்வேன், என்னால் முடியும் என்ற சிந்தனை ஒரு நல்ல வளத்தை ஈர்க்கும். செல்வம் பெறுவதற்கு முதலில் சிந்தனையில்தான் மாற்றம் தேவை. குறைவாக நினைப்பவர்கள் எப்போதும் குறைவாகத்தான் வாழ்கிறார்கள். செழிப்பை நினைப்பவர்கள் செழிப்பை அனுபவிக்கிறார்கள். மனநிலை வறுமையிலிருந்து விடுபட சிந்தனை முதன்மையானது. உழைப்புக்கான உந்துதல் நல்ல சிந்தனையிலிருந்து வருகிறது. பணத்தை சேமிக்கும் பழக்கம் கூட சிந்தனை மூலமாகவே உருவாகிறது. சிந்தனையை செல்வத்திற்கு ஏற்ப வைத்தால் வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கிறது. தோல்வியிலிருந்து எழுந்து வெற்றியடைய சிந்தனை சக்தி உதவியாக இருக்கும். திருஷ்டிப்பான சிந்தனை புதிய தொழில் வாய்ப்புகளை தரும். பணம் சம்பாதிப்பதை தடுக்கும் தடைகள் மனதிலிருந்து அகலும். நன்றி செலுத்தும் சிந்தனை கூட பணத்தின் பாய்ச்சலை அதிகரித்துகிறது. சிந்தனை செல்வம், செயல் செல்வம், உண்மையான பண செல்வம் உருவாக்கும். இதிலிருந்து நாம் ஆழமாக தெரிந்து கொண்ட விஷயம் என்னவென்றால், சிந்தனை மாறினால் வாழ்க்கை மாறும். சித்தர்கள் சொன்ன பொன்மொழி 1. மனம் மாறினால் உலகம் மாறும். சித்தர்களின் ரகசியம் 2. சிந்தனையில் சக்தி, சித்த புருஷர்கள் சொன்ன உண்மைகள் 3. எண்ணம் விதை, வாழ்க்கை அறுவடை, சித்தர்களுடைய வாக்கு இது 4. சிந்தனை வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது, சித்தர்களுடைய ஆன்மீக பாடம் இதை சொல்கிறது 5. இந்த அஞ்சும் சித்தர்கள் சொன்ன மனதை மாற்றினால் நம்முடைய வாழ்க்கையே மாறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இப்படிப்பட்ட சிந்தனையில் நம்மை நாம் ஆக்கிக்கொண்டு வளமான வாழ்க்கை வாழ்வதற்குத்தான் இறைவன் நம்மை எல்லா வளங்களையும் கொடுத்துக்கிறான் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.